எனக்கு தெரிஞ்சதை இந்த வீடியோல நான் சொல்லியிருக்கேன். மேக்சிமம் என்ன இப்படிதான் போய் நகை எடுத்திருக்கேன். நெக்லஸா ரொம்ப வெயிட் கம்மியா நல்லா பார்வையா எடுங்க, பெருசா எடுங்க. இப்ப அஞ்சு பவுன்ல எடுக்க போறீங்கன்னா நல்லா பெருங்க செயினோ ஹாரமோ நெக்லஸோ எதா இருக்கட்டும் செலக்ட் பண்ணி நீங்க வச்சிட்டீங்கன்னா அந்த அஞ்சுல எது ஃபைனலிஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு செயினா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா தங்க நகையை எப்படி பார்த்து வாங்கணும், பிளஸ் அதோட வந்து கோல்டை வந்து அடிக்கடி எக்ஸ்சேஞ்ச் பண்றதுனால என்ன நஷ்டம் ஆகுது அப்படிங்கறத பார்க்க போறோம். மெயினா வந்து தங்கம் வாங்க போறோம்னாலே மெயினா என்ன பார்ப்போம், நைன் ஒன் சிக்ஸ் பார்ப்போம், பிஎஸ்சி பார்ப்போம், அப்புறம் வந்து சிம்பிள் பார்ப்போம், அதாவது ஹால்மார்க் சிம்பிள் இருக்கான்னு சொல்லிட்டு பார்ப்போம், அசசி சென்டர் சிம்பிள் இருக்கான்னு பார்ப்போம், கடை நேம் இருக்கான்னு சொல்லிட்டு இந்த அஞ்சு இது முக்கியமா நம்ம பார்ப்போம். ஸோ இதுதான் வந்து நம்ம மெயினா வந்து தங்கம் வாங்கும் போது பாக்குறது. அது போக பாத்தீங்கன்னா கண்டிப்பா அது வந்து எல்லா தங்க ஜுவல்லர்லயுமே வந்து கண்டிப்பா இருக்கும். இருந்தாதான் வந்து அது வந்து நைன் ஒன் சிக்ஸ் தான் பியூர் தங்கம் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணி கடையில வந்து கொடுப்பாங்க. ஸோ வந்து அந்த மாதிரி மென்ஷன் பண்ணலைனாலே அந்த தங்கம் வந்து பாத்தீங்கன்னா கேரட் வைஸ் வந்து குறைஞ்சிருக்கும். எயிட்டீன் கேரக்டா இருக்கும், சிக்ஸ்டீன் கேரக்டரா இருக்கும், ஸோ அந்த மாதிரி இருக்கும். டுவெண்ட்டி டூ கேரக்டரா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பா கிடையவே கிடையாது. ஸோ வந்து nine one six hallmark symbols எல்லாம் இருக்கிறது தான் வந்து பாத்தீங்கன்னா நைன் ஒன் சிக்ஸ் தங்கம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, டுவெண்ட்டி டூ கேரக்டர்னு சொல்றாங்க. ஸோ இது வந்து நம்ம பார்ப்போம். இது வந்து அசிசல் எல்லா கடையிலுமே பெரிய கடையில ஃபுல்லா நம்ம நம்பி கூட பார்க்காம கூட வாங்கிட்டு வரலாம். ஏன்னா அது கண்டிப்பா இருக்கும். ஏன்னா அது பில்ல கொடுப்பாங்க. அப்படி இல்லைனாலும் நம்ம போய் திரும்ப கேட்கலாம், ஏங்க இதுல இல்லையேங்க, இது எப்படிங்க நைன் ஒன் சிக்ஸ்ன்னு சொல்லிட்டு கூட போய் கேட்கலாம். பட் சின்ன சின்ன கடையில பார்த்து வாங்கும்போது, கிராமப்புற சைடு கடையில எல்லாம் பார்த்து வாங்கும்போது நீங்க கொஞ்சம் கவனமா பார்த்து வாங்குறது ரொம்பவே நல்லதும் கூட. ஸோ இது ஒண்ணு நம்ம பார்த்து வாங்க வேண்டிய விஷயம். நெக்ஸ்ட் வந்து முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நகை எடுக்க போறீங்கன்னா மெயினா தெரிஞ்சுக்க வேண்டியது நகை ரேட்டு. இன்னைக்கு உள்ள நகை ரேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் நீங்க எவ்வளவு அமௌண்ட் கொண்டு போறேன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஒரு அப்ராக்சிமேட்டா செய்கூலி சேதாரம் கூடவே வச்சு நீங்க வீட்லயே ஒரு கால்குலேஷன் போட்டுட்டு போங்க. உங்களுக்கு செய்கூலி சேதாரம் கால்குலேஷன் தெரியலன்னா அந்த வீடியோ லிங்க் நான் கீழே கொடுக்குறேன், நீங்க செக் பண்ணி பாருங்க. இப்ப நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், ஒரு நாலு அஞ்சு பவுன் எடுக்க போறேன்னு நீங்க வச்சுக்கோங்களேன். அஞ்சு பவுனுக்கு பாத்தீங்கன்னா ஒரு மூணு லட்சம் அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப மூணு லட்சத்தை வச்சு மூணு லட்சம் வச்சு இன்னைக்கு கோல்டு ரேட்டை வச்சு நீங்க ஒரு ஒரு இப்ப செவன் பர்சன்ட் நம்ம மைண்ட்ல வச்சிருப்போம். பட் ஒரு எயிட் பர்சன்ட் நைன் பர்சன்டேஜ் கூடவே போட்டு அப்ராக்சிமேட்டா எல்லாமே கூட கூட போட்டு வந்து நீங்க கால்குலேஷன் பண்ணிட்டு போனீங்கன்னா ஒரு அமௌண்ட் வந்து நீங்க கூட எடுத்துட்டு போனீங்கன்னா அங்க போய் உங்களுக்கு கம்மியாகும் போது நீங்க வந்து ஒரு ரெண்டு கிராம் மூணு கிராம் கூட நகை எடுக்கும்போது சாட்டிஸ்ஃபைவா இருக்கும். ஸோ இதுதான் நான் நிறைய டைம் நான் பண்றது, இதுதான் பண்ணுவேன். ஸோ இங்கேயே வீட்டுல வந்துட்டு நான் கால்குலேஷன் பண்ணிடுவேன். இப்ப கூட பாத்தீங்கன்னா என்னோட நகை வந்து முடிஞ்சு சீட்டு போன மாசமே முடிஞ்சிருச்சு. இந்த மாசம் ஒன்னாம் தேதி எடுக்க வேண்டியது, அதாவது ஒன்னாம் தேதி டு அஞ்சாம் தேதிக்குள்ள வந்து எடுத்துக்கோங்கன்னு சொன்னாங்க. பட் இன்னைக்கு டேட் பாத்தீங்கன்னா செவன்டீன் இல்ல எயிட்டீன் ஆயிடுச்சு. இன்னைக்கு வரை நான் போய் எடுக்கல. ஏன்னா நாலாயிரத்தி எழுநூறு நாலாயிரத்தி எண்ணூறு இன்னைக்கு பாத்தீங்கன்னா நாலாயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி அஞ்சு இப்படி போயிட்டு இருக்கு கோல்டு ரேட்டு. ஸோ இன்னைக்கு கோல்டு ரேட் இவ்வளவு அதிகமா இருக்கனால மட்டும்தான் நான் இன்னும் வரையும் போயிட்டு என்னோட வந்து நகையை எடுக்காம இருக்கேன். அதாவது நகை சீட்டு போட்டிருக்கேன் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு.
அது முடிஞ்சிருச்சு. ஸோ இன்னும் நான் போய் எடுக்காம இருக்கிறதுக்கு ஒரே ரீசன் நகை ரேட்டு கூட இருக்கனாலதான். ஸோ நகை ரேட்டு கூட இருக்கிறப்போ போய் எடுக்கிறது மகா தப்பு. ஸோ நான் அந்த இது பண்ணவே மாட்டேன். நான் இதுவரை அந்த மாதிரி பண்ணவும் கிடையாது. அதனால பாத்தீங்கன்னா எப்பயுமே கோல்டை எடுக்க போறோம்னு நம்ம செட் பண்ணிட்டோம்னா அந்த ஒன் வீக்குள்ளே தெரியும். இப்ப நம்ம திடீர்னு போயிட்டு இன்னைக்கு காலைல நினைச்சோன்னே போய் நம்ம கோல்டு எடுக்க போறோம் அந்த மாதிரிலாம் கிடையாது. ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஒரு மாசத்துக்கு முன்னாடியே பிளான் பண்ணியிருப்போம். இவ்வளவு அமௌண்ட் சேர்த்து வச்சிருக்கோம், நம்ம போய் தங்கம் எடுக்க போறோம் அப்படின்னு நம்ம வந்து பிளான் பண்ணிட்டு இருப்போம். அப்போ வந்து அந்த டேட்டை பார்த்துட்டே வாங்க. என்னைக்கு வந்து ரேட் குறையுதோ அன்னைக்கு போய் சட்டன் போய் எடுத்துட்டு வந்துருங்க. அப்போ எடுக்கும் போதே நீங்க வந்து அங்க கடையில வந்து செய்கூலி சேதாரம் போடுவாங்க. செய்கூலி சேதாரம் போடும்போது நீங்க என்ன சொல்லணும், எனக்கு இதை கம்மி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசணும். இந்த பிக்சடு அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த கடைக்கு நீங்க போகவும் செய்யாதீங்க, எட்டியும் பார்க்காதீங்க. ஏன்னா சில கடையில பாத்தீங்கன்னா இது பிக்சடு மேம், இதுல இருந்து நாங்க குறைக்க முடியாது, இது வந்து கண்டிப்பா பிக்சடு தான் அப்படின்னு பேசுவாங்க. சோ அப்படிப்பட்ட கடையில நீங்க எடுக்காதீங்க. அப்படியே கேஷ் கொண்டு போனீங்கன்னா உனக்கு நாலஞ்சு கடை விசிட் பண்ணுங்க, விசிட் பண்ணி எடுங்க. அப்படி இல்லைங்க நான் சீட்டு போட்டிருக்கேன் அப்படின்னா வேற வழி இல்லை. அந்த கடையில அந்த அமௌண்ட்டுக்கு நீங்க எடுத்துட்டு நெக்ஸ்ட் அந்த கடையில சீட்டு போடாம நெக்ஸ்ட் அந்த கடைக்கு போகாம இருக்கிறதுக்கு நீங்க வாய்ப்பு வந்து ஏற்படுத்திக்கோங்க. ஸோ வேற கடையில எந்த கடையில பெஸ்டா இருக்கோ அந்த கடையில போயிட்டு நீங்க நகை சீட்டு போட்டுக்கோங்க. ஸோ பெஸ்டான ஷாப் எதுன்னு பார்த்து நல்லா விசாரிச்சு டீட்டெயில்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் போயிட்டு நீங்க நகை சீட்டு போட்டுக்கோங்க. இப்போ வந்து நீங்க வந்து நான் எக்ஸாம்பிளுக்கு சொன்ன மாதிரி நகை எடுக்க போயிட்டீங்க, இன்னைக்கு கோல்ட் ரேட் கம்மியா இருக்குன்னு சொல்லிட்டு நகையெல்லாம் எடுக்க போயிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அங்க வந்து ஜுவல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நகைக்கடைக்காரங்க நிறைய வெரைட்டிஸ் காட்டுவாங்க. இப்ப நீங்க மூணு பவன்ல கேட்டீங்கனாலும் நிறைய வெரைட்டிஸ் காட்டுவாங்க, நாலு பவன்ல கேட்டீங்கனாலும் வெரைட்டிஸ் காட்டுவாங்க. ஸோ உங்களுக்கு அதுல எது சாட்டிஸ்ஃபைவா இருக்கும். இப்போ நீங்க ஒரு செயின் பாக்குறீங்கன்னா அந்த ஒரு செயின் மேலேயே கண்ணா இருக்காதீங்க. ஒண்ணுக்கு நாலஞ்சு செயின் வந்து செலக்ட் பண்ணி வைங்க. எனக்கு இது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி எடுத்து வைக்க சொல்லுவாங்க. இந்த செயின் இருக்கட்டும் இதுவும் எடுத்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு செயினை வந்து நீங்க வந்து செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. செயினோ ஹாரமோ நெக்லஸோ எதா இருக்கட்டும் செலக்ட் பண்ணி நீங்க வச்சிட்டீங்கன்னா அந்த அஞ்சுல எது ஃபைனலிஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு செயினா நீங்க வேர் பண்ணி பாருங்க, போட்டு பாருங்க, போட்டு கண்ணாடி மூடி பாருங்க, போட்டு உங்க கூட யார் வந்திருக்காங்களோ அவங்க கிட்ட கேளுங்க. எது உங்களுக்கு நீங்க உங்களுக்கு கழுத்துல போட்டோம்னா அது எவ்வளவு அழகா இருக்கு, அழகா சூப்பரா பெர்ஃபெக்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நீங்க ஃபீல் பண்ணி பாருங்க. நமக்கு இது செமையா இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி எடுத்துட்டு வாங்க. ஏன்னா இது வந்து சும்மா கிடையாதுங்க, கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சு வாங்குறோம். ஸோ ஒரு டயத்துக்கு நாலஞ்சு டைம் அந்த செயினை போட்டு பாக்குறதுனால தப்பே கிடையாது. ஒரு மணி நேரம் ஆகிற இடத்துல ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆனா கூட பரவாயில்ல. ஏன்னா நம்ம வந்து அதை சேர்க்கறதுக்கு நாலஞ்சு வருஷம் எடுத்துக்கிட்டோம். அந்த அமௌண்ட்டை சேர்க்கறதுக்கு ரெண்டு வருஷமோ ஒரு வருஷமோ எவ்வளவோ அதை கஷ்டப்பட்டு சேர்க்கறதுக்கு நம்ம படாத பாடுபட்டிருக்கோம். அதை வந்து ஒரு மணி நேரத்துலயோ பத்து நிமிஷத்துலயோ முடிச்சுட்டு வரணும்னு அவசியமும் கிடையாது. ஸோ பொறுமையா மெதுவா ஒரு நாளைக்கு இன்னைக்கு போய் நகை எடுக்க போறீங்கன்னா இன்னைக்கு வந்து உங்களோட வேலையெல்லாம் ஒதுக்கி வச்சிருங்க. டென்ஷன் இல்லாம போங்க, ஃப்ரீயா போங்க, ஹாப்பியா போங்க. அப்படி போய் நீங்க எடுத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுப்பீங்க. அதே மாதிரி நீங்க எடுக்கும் போது இந்த டிசைனுக்கு இந்த டிசைன் பெட்டரா, இந்த டிசைன் நல்லா இருக்கா, இதுல வந்து இந்த அரும்பெல்லாம் உடையாம இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இன்ச்சா பார்த்து எடுங்க. ஏன்னா அதை வந்து ஒரு டைம் வேர் பண்ணாலும் பெர்ஃபெக்டா இருக்கணும். இப்ப வந்து நம்ம பெரிய ஹாரம்லாம் எடுக்கிறோம்னா வருஷத்துல ஒரு டைம் ரெண்டு டைம் ஃபங்க்ஷனுக்கு தான் நம்ம போடுவோம். இதுவே வந்து பாத்தீங்கன்னா கழுத்துல போடுற செயினா இருக்கட்டும்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி செயினா இருக்குன்னா அதை வந்து பாத்தீங்கன்னா நல்லா கெட்டி தங்கமா, இப்போ ஒரு அஞ்சு பவுனுக்கு எடுக்கிறத வந்து ஒல்லியா இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா கெட்டியா இருக்கணும். அதாவது நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஒல்லியா இருந்தாலும் பார்வை பார்வை இல்லாம இருந்தாலும் நல்லா கெட்டியா இருக்கணும். ஆனா வந்து இதுவே அந்த ஹாரம், நெக்லஸ் அந்த மாதிரி எடுக்கிறது பாத்தீங்கன்னா பார்வையா இருந்தா மட்டும் போதும். அதாவது வெயிட்லெஸ்ஸா இருந்தா மட்டும் போதும். ஏன்னா அது வருஷத்துல ஒரு டைமோ ரெண்டு டைமோ தான் போட போறோம். மேபி ரெண்டு மூணு டைம் தான் அவ்வளவுதான் யூஸ் பண்ணுவோம்னு நான் நினைக்கிறேன். நான் அப்படித்தான் யூஸ் பண்ணுவேன். சாரி கட்டுறவங்களுக்கு தான் பெரிய ஹாரம் தேவைப்படும். இதுவே அடிக்கடி சுடிதார் அந்த மாதிரி வேர் பண்றவங்களுக்கு சின்ன சின்ன நெக்லஸ் போட்டாலே போதும். ஸோ அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா அது வந்து நல்லா வெயிட்லெஸ்ஸா, ரொம்ப வெயிட் கம்மியா நல்லா பார்வையா எடுங்க, பெருசா எடுங்க. இப்ப அஞ்சு பவுன்ல எடுக்க போறீங்கன்னா நல்லா பெருசா எடுங்க, அழகா இருக்கும் அது பார்க்கும் போதுமே. பட் அது வந்து நல்லா பெர்ஃபெக்டா இருக்கா, அதுல எதுவும் டேமேஜ் இருக்கா, எல்லாமே செக் பண்ணிட்டு வாங்க. அவங்க நாங்க செக் பண்ணிட்டோம் செக் பண்ணிட்டோம்னு சொல்லுவாங்க. பட் அவங்க சொல்றதெல்லாம் நம்பாதீங்க. உங்க பொருளை நீங்க செக் பண்ணி வாங்குங்க. உங்க கையிலேயே ஜுவல்ஸ் கொடுத்துருவாங்க. இந்த டிசைன் எனக்கு பிடிக்குதுங்க, இதை எடுத்து கொடுங்க அப்படின்னு சொன்னோம்னா அந்த டிசைனை கொடுப்பாங்க. நீங்க போடும் போதே வந்து இந்த டிசைன் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்ம செலக்ட் பண்ணி வச்சிருக்கிறதுல போடும் போதே பாத்தீங்கன்னா நல்ல டேமேஜ் இருக்கா இல்லையா, இல்ல இது வந்து பெண்ட் ஆகும்போது உடையுமா வைக்குமான்னு சொல்லிட்டு நீங்க பார்த்து பார்த்து வாங்குங்க. சோ நீங்க வந்து கரெக்டா நீங்க பாத்துட்டீங்கன்னா சாட்டிஸ்ஃபைவா இருக்கும். இல்ல நீங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் இது நல்லா இருக்குன்னு நீங்க எடுத்துட்டு வந்துருவீங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அதுல ஏதோ ஒரு டேமேஜ் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், திரும்ப கொண்டு போனா கூட அவன் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணி தான் வாங்குவான். சோ அதுக்கான அமௌண்ட்டை குறைச்சுதான் வாங்குவான். தங்கம் நம்ம பில் போட்டுட்டாலே மறுநாளோ ரெண்டு நாளுக்கு அப்புறம் கொண்டு போனாலும் கண்டிப்பா வந்து அவன் வந்து அமௌண்ட்டை குறைச்சிருவான். சோ இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ட்ரெஸ்ஸை பாத்தீங்கன்னா இப்ப எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். பட் தங்கம் வந்து அப்படி கிடையவே கிடையாதுங்க. தங்கம் பில் போட்டாலே முடிஞ்சு போச்சு. நம்ம ஷாப்குள்ள இருந்தோம்னா கூட சரி ஓகேன்னு சொல்லலாம். பட் ஷாப்குள்ள இல்லாம எல்லா அமௌண்ட்டுக்கும் செட்டில் பண்ணி பண்ணிட்டு எல்லாமே ஓகே பண்ணிட்டு நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போனாலே வந்து அவன் வந்து அமௌண்ட் பிடிப்பான். இல்லைங்க இது எங்க மேல மிஸ்டேக் இல்ல, நீங்க தான் ஏதோ பண்ணிருக்கீங்க, நாங்க செக் பண்ணி தான் பார்த்தது கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மாத்தி பேசிடுவாங்க. சோ அவங்களுக்கு வந்து அது ஈஸியா போயிடும். நம்மளோட கஷ்டம் அதுல எவ்வளவு இருக்குன்றது நமக்கு மட்டும் தான் தெரியும். அந்த பொருளுக்காக அமௌண்ட் சேர்க்கறதுக்கு நம்ம பட்ட கஷ்டம். சோ அதனாலதான் சொல்றேன், திரும்ப திரும்ப நான் சொல்றேன், நீங்க நகை எடுக்க போகும்போது நல்லா செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ஸை வேர் பண்ணி பாருங்க. சோ உங்களுக்கு பிடிச்ச நாலஞ்சு டிசைன் கலெக்ஷன் எடுத்து வைங்க. அவங்க நிறைய காட்டுவாங்க, கடைக்காரவங்க நிறைய காட்டுவாங்க. நாலு பவுன்ல காட்டுங்கன்னு சொன்னா அஞ்சு பவுன்ல காட்டுவாங்க, அஞ்சு பவுன்ல கட்ட சொன்னா பத்து பவுன்ல கட்டுவாங்க. அது அவங்களோட வேலை. சோ எப்படியாச்சும் எடுக்க வைக்கணும்னு சொல்லிட்டு அது வந்து ரெடி கேஷ் கொண்டு போறவங்க, கையில பணம் வச்சுட்டே இருக்கவங்களுக்கு அது செட் ஆகும். சரி இந்த டிசைன் சொல்லியிருக்காங்க இதை எடுத்துக்கலாம், அவங்க கையில கேஷ் இருக்கும் டக்குன்னு எடுத்துருவாங்க. பட் நம்ம சீட்டு போட்டு நம்ம இவ்வளவுதான் அமௌண்ட் பட்ஜெட் போட்டு போறவங்களுக்கு கண்டிப்பா அது செட் ஆகாது. சோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா நாலு பவுன்லேயே காட்டுங்க, நல்ல டிசைனா காட்டுங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை, பொறுமையா நான் இருக்கேன், நீங்க எடுத்துட்டு வந்து காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்டயும் கொஞ்சம் நல்லா நாசுக்கா பேசுற மாதிரி பேசினோம்னா அவங்க வந்து டிசைன் காட்ட காட்ட அவங்களுக்கும் பிடிக்கும். இல்லைன்னா என்னடா இது ஓயாம ஒண்ணுன்னா கேட்டுட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இவங்க நீங்க அட்டன் பண்ணுங்க நான் வேறவங்கள பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாத்திட்டு போயிருவாங்க. திருப்பி வரவேன்ட்டு நம்ம திரும்ப இருந்து கேட்கணும், திரும்ப அவன்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணணும். சோ வந்து நம்ம கடைக்காரவங்ககிட்டயும் நல்லபடியா பேசி அவங்க கிட்ட வந்து சிரிச்சு சிரிச்சு பேசிட்டே இருக்கணும். பேசிட்டே இருக்கும்போது அவங்ககிட்ட இந்த டிசைன் வேணாங்க, எனக்கு இந்த இந்த நாலு பவுன்ல காட்டுங்க, எனக்கு அது போதும், ஒரு ஒரு கிராம் ரெண்டு கிராம் கூடினாலும் குறையினாலும் பரவாயில்ல, பட் எனக்கு இந்த இதுல காட்டுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அவன் அதுல காட்டுவான். அவன் அதுல காட்டி ஒரு நாலஞ்சு டிசைன் காட்டுவான். உங்களுக்கு என்னென்ன டிசைன்ஸ் எல்லாம் பிடிக்குதோ அதை வந்து தனித்தனியா எடுத்து வைக்க சொல்லுங்க. திருப்பி ஃபைனலா வந்து இந்த டிசைன்ஸ் எல்லாம் போட்டு பாருங்க. இதுல உங்களுக்கு எது பெட்டரா இருக்கோ அதை சூஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நகை எடுக்கிறது மட்டும் பெரிய விஷயம் இல்லைங்க, செய்கூலி சேதாரம் தெரிஞ்சுக்கணும். நான் அதை தான் திரும்ப சொல்றேன். செய்கூலி சேதாரம் கால்குலேஷன் தெரிஞ்சிருந்தா மட்டும்தான் நீங்க நகை எடுக்க போறப்ப உங்களுக்கான அமௌண்ட்டை வந்து நீங்க மிச்சப்படுத்த முடியும். செய்கூலி சேதாரம் கால்குலேஷனே தெரியல அப்படின்னா வந்து கண்டிப்பா வந்து அவன் எவ்வளவு போடுறான், இப்போ ஒரு செவன் பர்சன்டேஜ்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். செவன் பர்சன்டேஜ்க்கு வந்து நீங்க கம்மி பண்ணுங்க, எனக்கு ஒரு ஆறு பர்சன்டேஜ் போடுங்க, அஞ்சு பர்சன்டேஜ் போடுங்கன்னு சொல்லிடுறீங்க. அந்த அஞ்சு பர்சன்டேஜ் அவன் போட்டுறான்னு வச்சுக்கோங்களேன். அவன் அஞ்சு பர்சன்டேஜ் தான் போட்டிருக்கான்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்க செக் பண்ணா தானே தெரியும். சோ அப்ப நீங்க வந்து செய்கூலி சேதாரம் கால்குலேஷன் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அஞ்சு பர்சன்ட் போட்டிருக்கிறதுக்கு எவ்வளவு அமௌண்ட் வரும்னு உங்களுக்கும் தெரிஞ்சு போயிடும். பிளஸ் ஜிஎஸ்டிக்கு த்ரீ பர்சன்டேஜ் போடுறது எல்லா டீட்டெயிலும் சேர்த்து தான் நான் செய்கூலி சேதாரம் கால்குலேஷன் போட்டிருக்கேன். ஸோ அந்த மாதிரி நீங்க எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அது எவ்வளவு அமௌண்ட் வருதுன்னு நீங்களே கண்டுபிடிச்சிருக்கலாம். இப்போ வந்து ஏழு பர்சன்டேஜ்ல இருந்து அஞ்சு பர்சன்டேஜ்னு சொல்லிட்டாங்க. அப்போ அஞ்சு பர்சன்டேஜுக்கு இப்படிதான் கால்குலேஷன் வரும்னு சொல்லிட்டு நீங்களே கால்குலேட்டர்ல போட்டு இந்த அமௌண்ட் தானங்க வரணும், இதை விட ஏன் கூட வந்திருக்கு, நீங்க அப்போ குறைக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கொஸ்டின் ரைஸ் பண்ணி கேட்கறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு. ஸோ அந்த மாதிரி கேட்கணும்னா நீங்க இந்த கால்குலேஷனை வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். இன்னொரு விஷயம், இந்த கால்குலேஷன் தெரியாம இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவன் குறைக்கிறானா என்னன்றது உங்களுக்கு கண்டிப்பா தெரியாது. ஸோ நீங்க என்ன செய்வீங்க, ஓகே குறைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சு வருவீங்க. ஒரு டவுட்டுக்காக எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன், நிறைய பேர் வீட்டுல வந்து இது பாப்பாங்களா என்னன்னு எனக்கு தெரியாது, பட் நான் வந்து அந்த மாதிரி பார்த்திருக்கேன். ஸோ ஒரு டவுட்டுக்காக நீங்க வீட்டுல வந்துட்டு செய்கூலி சேதாரம் நம்ம இத்தனை பர்சன்டேஜ் போட்டிருக்காங்க, இதை நம்ம வந்து கால்குலேட்டர்ல போட்டு பார்ப்போம், எப்படின்னு தெரியல, யூடியூப்பை பார்த்து எப்படி எப்படி போடணும்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு போட்டு பார்ப்போம் அப்படின்னு போட்டு பார்க்கும்போது அவன் போட்ட அமௌண்ட்டுக்கும் நீங்க போட்டிருக்க அமௌண்ட்டுக்கும் டிஃப்ரெண்ட் ஆகும். அப்போ உங்களுக்கு ஷாக்கா இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து அமௌண்ட்டை இழந்துட்டோமே, நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த அமௌண்ட்டை இழந்திருக்க மாட்டோமே அப்படின்னு கண்டிப்பா நீங்க நினைப்பீங்க. ஸோ அந்த நினைப்பு இல்லாம இருக்கணும்னா கண்டிப்பா நீங்க செய்கூலி சேதாரம் கால்குலேஷன் தெரிஞ்சு வச்சுக்கணும். நமக்கு பிடிச்ச டிசைனை எடுத்துட்டோம், செய்கூலி சேதாரம் எல்லாம் பார்த்துட்டோம் வச்சுட்டோம் அப்படின்னா பிரச்சனை கிடையாது. திரும்ப நீங்க ஒரு பிடிக்காத டிசைனை எடுத்துட்டு போயிட்டீங்கனாலும் திரும்ப கொண்டு போனீங்கன்னாலும் அவன் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி தான் வாங்குவான். ஸோ அதனால கொஞ்சம் கவனமா பார்த்து உங்க ஜுவல்ஸை செலக்ட் பண்ணி நீங்க வாங்குறது பெஸ்ட். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம தங்கம் வாங்கும்போது ஸ்டோன் இல்லாம வாங்குறது ரொம்ப நல்லது. ஸ்டோனு எனாமல் அந்த மாதிரி இல்லாம வாங்குறது நல்லது. ஏன்னா நம்ம அந்த தங்கத்தை திரும்ப எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது அவன் வந்து உருக்கி பியூர் தங்கத்தை மட்டும் தான் கையில காட்டுவான். ஸோ ஸ்டோனுக்கு வேல்யூ போட மாட்டான், எனாமலுக்கு வேல்யூ போட மாட்டான். இதே நம்ம அதை வாங்கும் போது பாத்தீங்கன்னா அந்த ஸ்டோன் வெயிட் போடுவான், எனாமல் வெயிட் போடுவான், எல்லாத்தையும் சேர்த்து தான் இவ்வளவு கிராம்னு சொல்லி சொல்லுவான். ஸோ அப்படி இருக்கும் ஒரு சில கடையில பாத்தீங்கன்னா ஸ்டோனு கூட வெயிட் போட மாட்டாங்க. பட் எனாமல் வச்சு வாங்கினதுக்கு கண்டிப்பா வெயிட் இருக்கதான் செய்யும். இதுவரையும் எனாமலுக்கு வந்து கம்மி பண்ணியிருக்காங்களா அப்படின்னா கிடையவே கிடையாது. ஸோ ஸ்டோன் வச்சு வாங்குறது பாத்தீங்கன்னா ரொம்பவும் தப்புன்னு தான் நான் சொல்லுவேன். நிறைய காசு வச்சிருக்கவங்க, வசதி படிச்சவங்க ஸ்டோன் வச்சு வாங்கலாம், அழகா போட்டுக்கலாம், வேர் பண்ணிக்கலாம். பட் நம்மள மாதிரி இருக்கவங்க என்ன செய்யணும்னா அது வந்து ஒரு சொத்தா தான் பார்க்கணும். இப்போ நீங்க ஸ்டோன் வச்சு வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து பிளட்ஜ் பண்ணும்போது, அதாவது அடகு வைக்கும் போது பாத்தீங்கன்னா கண்டிப்பா அந்த ஸ்டோனோட வேல்யூவை குறைச்சிட்டு ரொம்ப ரொம்ப குறைப்பாங்க. ஸ்டோன் போட்டிருக்கனாலேயே, அந்த ஸ்டோன் இருக்கனாலேயே பாத்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு கிராம் குறைப்பான். ஸோ அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும். நான் கூட என்னோட இதுல வீடியோல போட்டிருக்கேன், கனரா பேங்க்ல என்னோட மோதிரம், என் ஹஸ்பண்டோட மோதிரம் வைக்கும் போது அதுக்கான வேல்யூ எவ்வளவு குறைச்சாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா குறைக்கிற அளவு தான் அந்த ஸ்டோன் வந்து பெருசு பெருசா இருந்துச்சு மோதிரம். ஸோ அது அந்த வீடியோ லிங்க் வேணா நான் கீழே கொடுக்குறேன், நீங்க விசிட் பண்ணி பாருங்க. ஸ்டோனுனாலே கண்டிப்பா குறைப்பாங்க. நம்ம வந்து நகை வாங்குறது மெயினா வந்து பாத்தீங்கன்னா ஒரு சொத்துன்ற பேர்ல தான் அந்த நகையை சேர்க்கவே ஆரம்பிக்கிறோம். இந்த நகை இருக்கா, கண்டிப்பா ஃபியூச்சர்ல நம்ம அந்த நகையை வச்சு இடம் வாங்கி போடலாம், வீடு வாங்கலாம் அப்படின்ற ஒரு பிளான் தாட்ல தான் நம்ம நகையை சேர்க்கவே ஆரம்பிக்கிறோம். எங்க நகை வாங்குறது தினமும் கழுத்துல வாங்குற நூறு பவுனையும் போட்டுட்டே வாங்க தெரிய போறோம், கிடையவே கிடையாது. என்னைக்கோ ஒரு நாள் எப்பயோ ஒரு நாள் ஃபங்க்ஷனுக்கு போட போறோம். கழுத்துல ஏதோ ஒரு ஒரு செயினோ ரெண்டு செயினோ தான் போட்டுக்க போறோம். ஃபங்க்ஷனு போனா கூட பாத்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு செயின் தான் எடுத்து போடுவோம். அந்த நூறு பவுனையும் நம்ம தூக்கி போட போறது கிடையாது. சோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்னால நான் என்ன சொல்றேன்னா, நகை வாங்கும்போது ஸ்டோன் இல்லாம வாங்குனீங்கன்னா உங்களுக்கு முதலீடுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு நான் சொல்றேன். சொத்து வாங்கவோ லேண்ட் வாங்கவோ இல்ல ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணவோ அந்த தங்கம் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து உங்களுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். கோல்டு வந்து நம்பிக்கையான அசட்டுங்க. ஸோ கோல்டு நம்பிக்கையான அசட்டு நான் ஏன் சொல்றேன்னா இந்த ஒரு ரீசன் தான். அந்த நகை இருந்துச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பா ஃபியூச்சர்ல ஹெல்ப் பண்ணும். இப்ப கூட ரீசெண்டா பாத்தீங்கன்னா ஒரு கொஞ்ச நாள் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இலங்கையில வந்து பிரச்சனை இருந்துச்சு. இலங்கை தமிழர்கள்லாம் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வந்து படையெடுத்து வந்தாங்க, கப்பல் மூலமா வந்தாங்க, எப்படி எப்படி அகதியா வந்தாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. நிறைய பேர் பாத்தீங்கன்னா சில பேர்லாம் பாத்தீங்கன்னா தங்கத்தை கொண்டுட்டு வந்தனால அவங்க வந்து அந்த தங்கத்தை இங்க வித்து முதலீடு பண்ணி ஆஹ் ஏதோ அவங்க வாழ்க்கைக்கு தேவையானதை பூர்த்தி பண்ணிக்கிட்டாங்க. இங்க வாழ்றதுக்கு தேவையான அத்தியாவசியத்தை அவங்க வந்து ஏற்படுத்திக்கிட்டாங்க. நிறைய பேர் வந்து அவங்க பத்திரம் லேண்டு அந்த மாதிரி வாங்கி வச்சிருந்தனால இலங்கையில உள்ள பத்திரத்தையும் லேண்டையும் கொண்டு வந்து இங்க என்ன பண்ண முடியும்? தமிழ்நாட்டுக்கு வந்து அகதியா வர்றவங்க அவங்களோட பத்திரத்தையும் அவங்களோட லேண்டையும் கொண்டு வந்து என்ன பண்ண முடியும்? ஸோ யூஸ் இல்லாதது. இதுவே தங்கத்தை கொண்டு வந்தா அந்த தங்கம் எங்க போனாலும், இங்கேன்னு கிடையாது, அமெரிக்காவோ டெல்லியோ எங்க போனாலும் தங்கம் வந்து அந்த டாலரோட மதிப்பு கூடிட்டு தான் இருக்கும். சோ தங்கத்தை கொண்டு போகும்போது என்ன ஆகும்? அசட்டு தான். அந்த அசட்டை வச்சு அவங்க வாழ்க்கையை வந்து உயர்த்திக்க முடியும், வாழ முடியும். தங்கம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா வாழ முடியுங்கிறது என்னோட கருத்து. சோ வந்து தங்க பத்திரம் அந்த மாதிரி நிறைய இருக்கு, பாண்டு மாதிரி நிறைய இருக்கு. சோ அந்த மாதிரி வாங்குறதை விட தங்கமா வாங்கி வைக்கிறது ரொம்ப நல்லது. இன்னொரு முக்கியமான விஷயம், தங்கம் வாங்குறது மட்டும் பெருசு கிடையாது, தங்கத்தை வந்து பத்திரமா வச்சுக்கணும். பத்திரமானா சேஃபா வச்சுக்கணும். ஏன்னா நிறைய திருட்டு நடக்குது. அப்ப நீங்க எங்க சேஃபா வைக்கணும்னா பேங்க் லாக்கர்ல சேஃபா வச்சுக்கலாம். சோ இதனாலதான் நான் சொல்றேன், தங்கம் மட்டும் பாத்தீங்கன்னா பேங்க் லாக்கர்ல ஓபன் பண்ணி வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு இப்ப ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா நம்ம பேங்க் லாக்கர் டீட்டெயிலா வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்க்கும் நான் கீழே கொடுக்குறேன், நீங்க விசிட் பண்ணி பாருங்க. சோ உங்ககிட்ட நிறைய தங்கம் இருக்கு, வீட்டுல நான் வந்து ஒரு அஞ்சு ஐம்பது பவன் கிட்ட வச்சிருக்கேன்க்கா, எனக்கு பயமாவே இருக்கு, ரொம்ப பயமா இருக்கு, எப்ப எவன் வருவான்ட்டு அப்படின்னு யோசிச்சீங்கன்னா எந்த அக்கௌண்ட் நீங்க, அதாவது பேங்க் அக்கௌண்ட் எங்க வச்சிருக்கீங்களோ அங்க போய் விசிட் பண்ணி எனக்கு லாக்கர் வேணும்னு சொல்லிட்டு எழுதி போட்டு வாங்கிருங்க. லாக்கர் வாங்கிட்டீங்கன்னா அங்க வந்து நீங்க பேங்க் லாக்கர்ல உங்க தங்க நகையோ உங்க டாக்குமெண்ட்ஸை கூட எதா இருந்தாலும் எது முக்கியம்னு உங்களுக்கு தோணுதோ அந்த டாக்குமெண்ட்ஸை கூட நீங்க சேஃபா வந்து எடுத்து வச்சுக்கலாம். ஸோ வந்து லாக்கரும் முக்கியமான விஷயம். தங்கம் வந்து சேஃபா இருக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா லாக்கர் முக்கியம். ஸோ அதுக்கான செலவு வந்து கொஞ்சம் இருக்கதான் செய்யும். ஏன்னா லாக்கர்னு நம்ம போயிட்டோம்னாலே ரெண்ட் கட்டி தான் ஆகணும். ஸோ அதனால பாத்தீங்கன்னா நீங்க அது ஒரு இது மட்டும்தான் நமக்கு கஷ்டமா தெரியும். வீட்டுல நீங்க சேஃபா இருக்குங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வீட்டுல சேஃபா இருக்கும்னு நம்ம நினைக்கிறோம், பட் வந்து நம்ம நினைக்காத ஒண்ணும் நடக்கும். அதனால லாக்கர்ல வைக்கிறது பெஸ்ட்.
ஸோ எனக்கு தெரிஞ்சதை இந்த வீடியோல நான் சொல்லியிருக்கேன். மேக்ஸிமம் நான் இப்படி தான் போய் நகை எடுத்திருக்கேன். ஸ்டோன் இல்லாம தான் எடுப்பேன். மேக்ஸிமம் ஸ்டோனுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு பவன்ல பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஸ்டோன் தாங்க இருக்கும். உங்களுக்கு தெரியும்ல, ஒவ்வொன்றா இருக்கும்ல, அந்த ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு ஸ்டோன் வச்சிருக்கும். ஸோ அந்த டிசைன் பிடிச்சதுனால மட்டும்தான் அந்த ஸ்டோன் எடுத்திருப்பேன். ஸோ அந்த நகையுமே நான் இப்போ நான் அடகு வைக்கும் போது எனக்கு அந்த அளவு ஸ்டோன் வெயிட் குறைக்கல. பெரிய பெரிய ஸ்டோனு, ஃபுல்லா ஸ்டோனு, அதுல தங்கமே தெரியாத அளவு ஸ்டோனு, அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. கஷ்டப்படுறவங்களுக்கு அதோட ஃபீலிங்ஸ் புரியும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்லியிருக்கிறது, பிடிச்ச டிசைன்ஸ் எடுங்க. உங்களுக்கு போட்டு பாருங்க, இது எனக்கு சூட்டபிளா இருக்கு, இந்த டிசைன் எனக்கு பிடிச்சிருக்கு, ஆனா எனக்கு போட்டா எடுப்பால பக்கா சூப்பரா இருக்கு டிசைன் மட்டும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதை எடுக்காதீங்க. உங்களுக்கு போட்டு பார்த்து உங்களுக்கு அழகா இருக்கான்னு பார்த்து அந்த டிசைன் பிடிச்சிருந்தா எடுங்க. அந்த டிசைன் ஓகே ஆயிடுச்சு, இது எனக்கு ஓகே அப்படின்னா அந்த செயினை வாங்கி நல்லா செக் பண்ணுங்க. செக் பண்ணிட்டு திருப்பி நீங்க பில் போட கொடுங்க. ஏன்னா நீங்க வந்து அந்த அங்க உள்ள ஒர்க் பண்றவங்ககிட்ட இதை நல்லா செக் பண்ணிருங்கண்ணா செக் பண்ணிருங்கண்ணா அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, அவன் கடமையை மட்டும் தான் பண்ணுவான். எடுத்தா பாப்பான் வைப்பான் வச்சுட்டு போயிடுவான், நல்லா தான் இருக்கு மேடம், அதெல்லாம் டேமேஜ்லாம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பான். ஸோ நீங்க என்ன செய்யணும்னா நீங்க வாங்கி உங்களுக்கு செலக்ட் பண்ண செயினை நீங்களே செக் பண்ணுங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். செய்கூலி சேதாரம் பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு என்ன தெரியுமோ அதை தான் நான் சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்கு என்ன தங்கம் வாங்குறதை பத்தி ஏதாச்சும் டிஃப்ரெண்டா தெரிஞ்சது இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டும், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த வீடியோல ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்க. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.